ஒரு ஊர்ல ஒரு மரம் இருந்துச்சாம். அந்த மரத்தை பத்தி நான் பாட்டா பாட போறேன். ஒத்த காலு கருப்பையான ஒண்டி படுக்கும் சோக மரம், காகம் குருவி பறவைகள் எல்லாம் கூடு கட்டி வாழும் மரம், பள்ளி கூடம் விட்ட பின்னாடி விழுதியாடும் செல்ல மரம், பஞ்சாயத்து பஸ் ஸ்டாப்பு எல்லாமே இந்த மரம். எங்க ஊரு ஆலமரம், எங்க ஊரு ஆலமரம், எங்கே போச்சு அந்த மரம், எங்கே போச்சு அந்த மரம், எங்க ஊரு ஆலமரம், எங்க ஊரு ஆலமரம், எங்கே போச்சு அந்த மரம், எங்கே போச்சு அந்த மரம். பச்சை கிளிகள் பருந்துகளும் ஒன்னா வாழும் வீட்டு மரம், வெட்டி பையங்க காசையெல்லாம் வீணா திங்கும் சீட்டு மரம், தண்டல் காரன் உட்கார்ந்து பைசல் பண்ணும் வட்டி மரம், தொட்டில் ஒண்ணு கட்டி வச்சா புள்ள தூங்கும் தூளி மரம். எங்க ஊரு ஆலமரம், எங்க ஊரு ஆலமரம், எங்கே போச்சு அந்த மரம், எங்கே போச்சு அந்த மரம், எங்க ஊரு ஆலமரம், எங்க ஊரு ஆலமரம், எங்கே போச்சு அந்த மரம், எங்கே போச்சு அந்த மரம். பட்டாளத்து பெருசெல்லாம் சண்டை பேசும் வீரமரம், பங்குனி சித்தரையில இதழ் தரும் வீரமரம், செல்லியம்மன் பண்டிகையில் சேரி சொல்லும் சிறப்பு மரம், அந்த சின்ன வயது கனியெல்லாம் பேயா சுத்தும் கருப்பு மரம், நல்லூர் போகும் முன்னாடி கொம்பு சீவும் ஆலமரம், சிங்கப்பூர் லுங்கியெல்லாம் பேரம் பேசும் பேரமரம். எங்க ஊரு ஆலமரம், எங்க ஊரு ஆலமரம், எங்கே போச்சு அந்த மரம், எங்கே போச்சு அந்த மரம், எங்க ஊரு ஆலமரம், எங்க ஊரு ஆலமரம், எங்கே போச்சு அந்த மரம், எங்கே போச்சு அந்த மரம். கட்சி கொடிகள் அத்தனையும் கட்டிக்கொண்ட வண்ண மரம், இரண்டு ஊரு சண்டையில இரண்டு துண்டா போன மரம், வெட்டுப்பட்ட பின்னாலும் வீட்டுக்குத்தான் விறகு மரம், சாதிகிரி பார்க்காம தீயில் எரிஞ்ச போதி மரம். வணக்கம்.